இங்கே நீங்கள் நார்த்து சைடு எங்கேயுமே, அதாவது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்னு இல்லை, நீங்கள் எந்த ஊருக்கு நீங்கள் டூருக்கு வந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து எப்போவுமே வந்துட்டு தான் இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து என்னை வெளியே விடலை, அதனால தான் உள்ளே இருந்து நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக இந்த திருநங்கையெல்லாம் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, காசு வேணும் குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ண வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து காசு வந்து கொடுக்கலன்னா நாங்கள் வந்து போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அட்டூழியம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐயாயிரம் ரூபாய் வேணும், பத்தாயிரம் ரூபாய் வேணும், கோல்டு ரிங்கு கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப மிரட்டிட்டு ரொம்ப அட்டூழியம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் தான் வெளியே நின்று பேசிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக பாத்தீங்கன்னா ரொம்ப சண்டைக்கு வந்துட்டாங்களாட்டு இருக்குது. ஏன்னா ரொம்ப சத்தம் கேட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க தூங்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலா சண்டேன்றனால கொஞ்ச நேரம் சரி தூங்கலாம்னு சொல்லிட்டு தூங்கிருந்தோம். ரொம்ப சத்தம் கேட்டதா எழுந்திரிச்சு போய் என்னன்னு சொல்லிட்டு நான் பாத்துட்டு இருந்தேன். ஆனா அவர் வெளியவே விடல, உள்ள போ உள்ள போன்னு சொல்லிட்டு என்னை உள்ள அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. ஏன்னா தம்பி இருக்கனால. ரொம்ப கத்திட்டு எப்படி சவுண்ட் போடுறாங்கன்னு மட்டும் பாருங்களேன்.
सोलह सौ
सोलह सोलह सौ सोलह सौ रात का दो मम्मी वापस
मेरे पास तो पैसा नहीं है, जितना तो अपना उठा के देना पूरा।
ले दे पूरा दान कौन लेगा? कम कर तो बोल
जी पे कर दो पाँच सौ।
फोन पे करवा रहे।
भाभी का ही लेके आया हूँ, मेरे पास आता ही नहीं, मैं तो जीपे ही जीपे से करता हूँ।
अरे मम्मी फोन पे कटो जाओ, नहीं तो कोई आधार ईमेल तो लोड़ो ले ले कई काम रहा मारे में ये आई ना ले बात कर तमिल में तेरे।
ஏய், கதவை சாத்து. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்தாங்களா உன்னை பாக்குறதுக்கு?
இல்ல மொத என்ன பண்ணாங்கன்னா, வெள்ளிக்கிழமை இல்ல வியாழ ஒரு ரெண்டு மூணு நாள் ஆன மாதிரி இருக்குது.
இது ஆ அது ரெண்டு பேரும் என்னைய பாக்க
ஃபர்ஸ்ட் எப்படி உள்ள வந்தாங்க?
ஆட்டோல வந்து இறங்குறாங்க எல்லாருமே.
அது நான் போகும்போது ஆட்டோ பார்த்தேன், நான் தூங்கிட்டு இருந்தேன்ல, ரொம்ப சவுண்டு கேட்டுச்சு.
ஆ நான் வெளியில மோட்ரு மோட்ரு வந்துட்டு போட்டு டேங்க் நிறைஞ்சு ஆஃப் பண்ணலான்ட்டு நின்றுட்டு இருந்தேன்.
கரெக்டா வந்துட்டாங்க.
நின்றுட்டு இருக்கிறதுக்கு வந்து இறங்குனாங்க, வந்துட்டாங்கடா அப்படின்ட்டு அழுங்காம வந்து கதவை சாத்திட்டேன் நான்.
ஆ இங்க உள்ள வந்துட்டேன், வீட்டுக்குள்ள வந்துட்டியாக்கு.
உள்ள வந்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ண போறாங்களோன்னு. வீட்டுக்குள்ள இல்லை, வெளியில இருந்தேன்.
ஆ
சரி அப்புறம் நீ நீ உள்ள இருக்கிற, இவன் உள்ள இருக்கிறியா, வந்து ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு போட்டு வெளியிலேயே நின்றுக்கிட்டேன் நான்.
அன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணாங்க, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, தம்பி இங்கே தான் இப்படி பாயில படுக்க வச்சிருந்தேன், நான் தூங்கிட்டு இருந்தேன்.
ஆ ம் ம்
வந்து வேக வேகமாக கதவை தட்டினாங்க.
ம்
நான் என் யாருடா இப்படி கதவை தட்டுறது, அந்த கொரியருக்கு பார்சல் வர்றவங்களும் இப்படி ஒன்றும் வேகமாக தட்ட மாட்டாங்க, பின்னாடி வீட்டுக்காரவங்களும் வந்து எதுக்கு இப்படி வேகமாக தட்ட போறாங்க.
ம்.